Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே பொருட்களை வச்சு ரொம்பவே சுலபமாக இந்த கோதுமை அப்பம் பண்ணிடலாம். ரொம்பவே ஈஸியான ஈவினிங் ஸ்நாக். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது கோதுமை அப்பம் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கோதுமை மாவு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்கியிருந்தா கூட இருக்கலாம். இப்போது அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பொடிச்ச வெல்லமாக யூஸ் பண்ணிக்கோங்க. அரை கப் வெல்லத்துக்கு அரை கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ரொம்ப பாகுபதம் கம்மி பதம்லாம் நமக்கு தேவையில்லை. நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும், பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. இப்போ பாருங்கள், நல்லா சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போது இந்த சர்க்கரையை நல்லா ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணி மாவில் சூடோடவே வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஆற வைக்கக்கூடாது. நம்ம சூடோடு சேர்க்கும்போது இந்த மாவு வந்து பாதி அளவுக்கு நமக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், ஃபில்ட்ரு வச்சு எல்லா வெள்ளை கரைசலையுமே இதில் கலந்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடாக இருக்கும், கவனமாக பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி விடும்போது நல்லா நமக்கு திக்காகி வந்துடும். மாவு கூட சேர்ந்து வெந்து வரும்போது நமக்கு நல்லா திக்காகிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காகிடுச்சு. இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப் சேர்க்கும்போது கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவு பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நல்லாவே நல்லா மெல்ட் ஆகி வந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம ஸ்பூனில் எடுத்து ஊற்றி பார்த்தோன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துருக்கேன். சோடா உப்பு உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நமக்கு நல்லாவே இருக்கும், சூப்பராகவே வரும். இப்போது ஒரு ரெண்டு ஏலக்காவை இது மாதிரி தட்டிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பவுடராக கூட சேர்த்துக்கோங்க. தட்டிட்டு சேர்க்கும்போது இன்னுமே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது மாவு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடலாம். இப்போ பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் ஒரு வாணலியில் ஆயில் சூடு பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா மிதமான சூட்டில் இருக்கணும். இப்போது இதை ஒன்று ஒன்றா இதை மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்து வச்சு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் இடைவெளி விட்டு இந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. அதுவே தானாகவே எழும்பி வரும் மேலே. நம்ம கரண்டி வச்சு எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. பாருங்கள், சூப்பராக எழும்பி வருது பாருங்கள். கொஞ்ச நேரத்துலேயே நம்ம சேர்த்த அப்பம் எல்லாமே இந்த மாதிரி எழும்பி வந்துடும் பாருங்கள். அதுவே தானாகவே எழும்பி வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம ஒரு சைடு வெந்திருக்கோம், அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போடலாம். இப்போது கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுறணும். நம்ம வந்து மிதமான தீயில தான் இருக்கணும். அதிகமாக வச்சிடாதீங்க, ஏன்னா கரிஞ்சிரும் நமக்கு.
பாருங்கள், அப்போ தான் நமக்கு சாஃப்டாகவும் கிடைக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுக்கும்போது நமக்கு ரொம்ப ஹார்டாகிடும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வெந்துருச்சு. நான் வந்து மெதுவாக இன்னொரு சைடும் திருப்பி போட்டிருக்கேன். திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் மிதமான தீயிலேயே கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே ரெண்டு சைடும் வெந்து வந்துருச்சு. நமக்கு சூப்பராக நம்மளோட appam ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே எடுத்து நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான இந்த appam நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப குறைவான பொருட்களை வச்சு, எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வச்சு இந்த appam ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு ஃபீட்பேக் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.